KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/1/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு அட்டகாசமான சோ குவாலிட்டி நல்ல ஒரு டாப்பான மயிலை காளைக்கன்று, ஒரு காரி காளைக்கன்று பிளாக் டைமண்ட் வந்துருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ரெட்டத்திமல் அமைப்பில் ஒரு பெருங்கூட்டில் ஒரு ஹெவி சைஸில் ஒரு ஓட்டை நல்ல குண்டு சைஸில் ஹெவி சைஸாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஒரு மயிலை காளைக்கன்று தெளிவாக வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம கொடுக்க முடியுங்க. வீடியோவில் இப்போ முதலாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான நல்ல ஒரு ஹெவி சைஸில் நல்ல கரடு முரடான மாடு, அதாவது ஒரு முரடுத்தனமான காளைக்கன்று, அதாவது வந்து நல்ல பெருவெட்டிலைங்க, கால் கருப்போட நல்ல நரக்கால் சுத்தத்தில் நல்லா திமிழ் ஏற்றத்துலேயும் ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்புல நல்ல மயிலை காளைக்கன்று ஒரு 12 மாதமான சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. பாலர்க்கம் தெளிவாக இருக்குங்க. திமிழ் ஏத்தம் அப்படிங்கிறது நல்ல கோபுர திமிழ் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்குங்க. சுழி சுத்தம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழிப்புச் சுழிகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நல்ல ஒரு முரட்டு சைஸான மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. எருதாட்டத்துக்கு ஏதாவது இந்த விரட்டுறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்க நல்லா படபடப்பாக வேணும், நல்ல ஒரு ரோட்டில் பிடிச்சிட்டு போனாலும் ஒரு தெளிவான மாடாக, தெளிவு அதாவது ஒரு முரட்டுத்தனமான மாடாக வேணுங்க. கண்ணு முன்னு தெரியாமல் வளருங்க. நல்ல ஹெவி சைஸில் வந்து சேரக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பு கீழிருந்து மேலே வரைக்கும் கட்டுடாமல் கால் கருப்பு இருக்குங்க. நல்ல வால் சன்ன வால் இருக்குது. இந்த கண்ணை பிடிக்கிறவங்க என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த அளவுக்கு என்ன தேவைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தெளிவுபடுத்தி இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த ரன்னிங்கில் தெருவிடுறதுக்கும் இல்லை வந்து உங்களுக்கு இந்த எருதாட்டம் வடமண்டு மஞ்சு விரட்டில் படபடபடன்னு மிரட்டி பழக்கி உங்களுக்கு அந்த ஆட்டம் காமிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெவி சைஸில் வேணும். நல்ல கரடு முரடான மாடாக ஒரு முரட்டுத்தனமான மாடாக வந்து சேரணும். எகுத்தப்பான மாடாக வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து ஒரு சின்ன மாடாக ஆகாது, நல்ல காளையாக வரையில் நல்ல பெருத்த மாட்டில் ஒரு ஹெவியான ஒரு சைஸில் வந்து சேருங்க. நல்லா டிஃபன் கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா நல்லா இந்த விரட்டுறதுக்கு வடமஞ்சு விரட்டுக்கு கேட்குறவங்க, அந்த ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறவங்க, அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வளர்த்துறவங்களுக்கு இந்த கன்று நல்ல ஒரு தெளிவாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு மிரட்சியான தோற்றம் இந்த கண்ணில் வந்து தெளிவாக படபடப்பு இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று. இந்த ஒரு 12 மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று நல்ல ஒரு பெருங்கூட்டுக்கு மாடாக வந்து சேரக்கூடிய கருக்கா மயிலையில் வரக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நல்லா விரட்டுறதுக்கும் மீண்டும் சொல்லிக்கிறோங்க, விரட்டுறதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு இந்த எருதாட்டத்துக்கு அந்த முரட்டுத்தனமான வேலைகளுக்கு பழகிறதுக்கு நல்ல கன்றுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக வண்டியிலேருந்து நம்ம இறக்கிட்டு இருக்கிறது நல்ல ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான நல்ல நந்தி சிலை போல் நெட்டு வெட்டில் நல்ல ஒரு ரெட்டத்தைமல் அமைப்புங்க. நல்லா மான்குட்டியாட்ட சிட்டெடுத்து பார்க்கக்கூடிய நல்ல படபடப்பில் இருக்கக்கூடிய நல்ல மான்குட்டின்னே சொல்லாங்க. காதை ரெண்டையும் விரைச்சி பார்க்குறது, அந்த நந்தி சிலை எழுந்து ஆட்டமோட்டம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்குங்க. கண்ணை பற்றி பெருசாக நம்ம வர்ணித்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நல்ல கண்ணில் நல்ல முரட்டு சைஸான கண், நல்ல அந்த புள்ளிமான் மாதிரி துள்ளி விளையாடுறது, மயில் குட்டி மாதிரி காற்று தூக்கி பார்க்குறது, நல்ல ஒரு முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் சவுனான ஒரு காளைக்கன்று, நல்ல நந்தி சிலை போல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. விலை சற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கண்ணில் கிடைக்கிறது அப்படிங்கிறது நல்ல மாட்டுக்கு நல்ல காளைக்கன்று சேர்க்கப்பட்டு பிறந்தால் இந்த மாதிரி தெளிவான கன்றுகள் பிறக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி ஐட்டம்னே சொல்லலாம். இதை அந்தளவுக்கு நான் முகத்துலேயும் கண்ணாமூலி, கொம்பு தலையில் காது விறப்பு, நல்ல ஃபோர்ஸுங்க, படபடப்பு, புதாளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வண்டி இறக்கி கட்டினதுலேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து யாரையுமே கிட்ட விடல. முன்னாடி போனால் உதைக்க வர்றதும், பின்னாடி வந்து பின்னாடி போனால் உதைக்கிறதும், முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஊதிட்டு வர்றதும், பாய்ச்சல் இல்லைங்க. ஆனால் பாய்ச்சல் வந்து சீக்கிரமாக பழகிக்கும். அந்த மாதிரி ஒரு மிரட்சியான கண்ணாக வேணும், நல்ல சுறுசுறுப்பில் சூட்டிப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. 100ல் ஒரு கன்று ரெண்டு கன்று தான் இந்த மாதிரி நம்மளுக்கும் கிடைக்குதுங்க. நம்ம இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக சொல்லி வச்சுருந்தோம். எப்போ பால் வற்றினாலும் கொடுக்கும்போது நம்மகிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. தெளிவான கன்று, நல்ல புறமாடு ஏற்றத்துலேயும் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்துலேயும் நல்ல நந்தி சிலையாட்ட ஹெவி சைஸில் நல்ல ஒரு எல்லாருமே ரொம்ப விரும்பி ஆசைப்படக்கூடிய அளவுக்கு உடல் தோற்றம் தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பும் தேவையான அளவுக்கு இருக்குது. குழாம்புகள்னாலும் ரொம்ப தெளிவான குழாம்பாக இருக்குதுங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா பால் தாடைங்க, ரொம்ப அருந்தாடையாக தான் இருக்கும். நல்ல புறமாட்டில் ஏற்றம், நல்ல ரெட்டநாடி உடம்பு, இன்னும் பால் முடிகள் கலைஞ்சு நல்ல ஒயிட்டில் மயில கண்ணாக வரும்போது கண்ணில் பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 7 மாதம் நிறைவடைஞ்சிருக்குதுங்க. சுழி சுத்தம், மற்ற குணமுறைகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். முகத்துலேயும் டாப்பான முகமாக இருக்குங்க. ரெட்டத்தேமல் அமைப்பு தனியாகவே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மற்றபடி வர்ணித்து சொல்கிற அளவுக்கு கண்ணில் எதுவும் இல்லைங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வயசுக்கும் கண்ணுக்கும், அதை கண்ணோட விலை விற்பனை விலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் கிடையாது. வயசு அப்படிங்கிறது ஒரு நம்பர் தானே தவிர, ஏன்னா இது போல் கன்றுகள் வாங்குறவங்க கண்ணை தான் வந்து முக்கியமாக பார்ப்பாங்களே தவிர விலையை வந்து பார்க்குறதில்ல. ஒரு சிலர் விலையை பார்ப்பாங்க, கண்ணை வந்து குவாலிட்டி பார்க்க மாட்டாங்க. நல்ல ஒரு டாப் குவாலிட்டியே வேணும், விலை சற்று அதிகமாக இருந்தாலும் இந்த கண்ணை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு எடுத்துக்கலாமுங்க. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கெலாம் வந்து கொடுக்கலைங்க. நம்மளுக்கும் வந்து எந்த அளவுக்கு வாங்கணுமோ அந்தளவுக்கு வாங்கிட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. கண்ணை கொடுத்தவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம வந்து பெருசாக 10,000 5,000 வந்து ஒரு 7,000 சேர்த்து போட முடியாது. வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு போடுறோம். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடித்து வாங்கிட்டு இங்கே வந்து நம்ம 10,000 சேர்த்து போட்டோம்னாலும் கண்ணை கொடுத்தவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மகிட்ட இவ்வளோ விலைக்கு வாங்கிட்டு இவ்வளோ விலை சேர்த்து போடுறாங்களே அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, நம்ம வந்து போடக்கூடிய விலைகள், வண்டி செலவு, நம்மளுடைய ப்ராஃபிட் இதை சேர்த்து தான் நம்ம போடுறோமுங்க. இதோட விற்பனை விலை 24,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த விலைக்கு வாங்கலாம்னு தெரிஞ்சவங்க ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திட்டு தாராளமாக எடுங்க. ஆனால் முக்கியமான காரணம், இதே மாதிரி நீங்கள் கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க. இறக்கி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் ஒரு காசுக்கு ஆகாமல் போயிடும். நல்ல வாய் கடிசாகவும் இருக்குதுங்க, எந்த தொந்தரவும் கிடையாது.
எந்த கன்று வாங்கினாலும் நல்ல விலை போட்டு வாங்குறீங்க, நல்ல முறையை வளர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குங்க. வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு 9 to 10 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல காரியில் வரக்கூடிய நல்ல படபடப்பு சன்னவால் நல்ல நைஸ் தோலில் குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவாக நல்ல ரெட்டுத்திமல் அமைப்பு இல்லைங்க. நல்ல சட்டமான மாடு, சிறுங்கடவு, நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் புறவேத்தத்தில் நல்ல கால் வளவோட வாழறக்கத்தோட தெளிவான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய காரி காளை கண்ணுங்க. சுழி எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குது. தொப்புள் கூடி இறக்கம் இல்லைங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் அடத்தான் இருக்கும். நல்லா உங்களுக்கு சட்டத்தோடு நல்ல மொழிப்பொறுப்போடு இருக்கக்கூடிய தெளிவான கண்ணுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 31,000 ரூபாய். சற்று விலை அதிகமாக இருந்தாலும் கன்றுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு தரமான நல்ல நைஸ் குவாலிட்டியில் வேணும் அப்படின்ற மாதிரி கன்றுகள் எடுக்கணும்னா கொஞ்சம் முன்ன பின்ன விலை அப்படிங்கிறது போட்டு தான் ஆகணுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. தினமும் ஒரு 10லேருந்து ஒரு 15 கன்றுகள் இருந்துகிட்டே இருக்குங்க. பொங்கலுக்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கொஞ்சம் விற்பனைக்கு வரது இல்லாதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பதிவும் போடாமல் இருந்திருப்போம். இன்றைக்கி வந்து ஒரு 5 கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. 3 கன்றுகள் விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோமுங்க. 2 கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காளை கன்றுகள் நாளைக்கு விற்பனை பதிவு போடுறோமுங்க. நம்ம ஃபார்ம் இருக்கிற ஊர் வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வேறு ஏதோ தகவல் வேணாலும் மருத்துவ ரீதியான தகவல் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இல்லை வேறு எங்கேயாவது கன்றுகள் வாங்கியிருக்கீங்க உங்கள் ஊருக்கு ஏற்றிட்டு வரோம்னாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்மளே பண்ணி கொடுத்துறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. சென்னையிலேருந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் அனுப்புகிறோமுங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணத்து வரைக்கும் அனுப்புகிறோமுங்க. கோயம்புத்தூர், உடுமலை, பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம் ஃபுல்லாக எல்லா ஊர்களுக்கும் ரேக்லா ரேஸ் பயன்பாட்டுகளுக்கு, எருதாட்டத்துக்கு, ஜல்லிக்கட்டுகளுக்கு, கோயில் மாடுகளுக்கு, சிலையருதுகளுக்கு, பல்வேறு வகையான வியாபாரங்களுக்கு நம்ம இடத்துல வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போகிறவங்களும் போகிறாங்க. நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. இது வரைக்கும் காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், கறவை மாடுகள் அதிக அளவில் நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு வேணுனாலும் வீடியோ முதல் மாதிரி பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு டெய்லியும் போடக்கூடிய பதிவுகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டா நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஆட்மி வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. நம்ம குரூப் லிங்க் அனுப்புகிறோம். அந்த குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா விற்பனை பதிவு நம்ம யூடியூப்பில் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுலேயும் வந்து நம்ம பதிவு போட்டுருமுங்க. வாட்ஸ்அப் குரூப் 10க்கும் மேற்பட்ட குரூப் இருக்குது. நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் ஜோடி காளைக்கன்றுகள் மற்றும் ஒற்றை காளைக்கன்றுகளோடு சந்திக்கிறேன்.